புதுச்சேரியில் மின்துறையை தனியார் மயமாக்கும் நோக்கத்தில் பிரீபெய்டு மின் மீட்டர் திட்டத்தை அமல்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தினர். இத்திட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி காங்கிரஸ் சார்பில் பதினைந்து தொகுதிகளில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரிக்கலாம்பாக்கம் நான்கு முனை சந்திப்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் கந்தசாமி தலைமை வகித்தார்.
புதுச்சேரி மாநிலத்துக்கு கடத்தை தள்ளுபடி பண்ணுறேன்னு சொன்னார்கள், கடத்தை தள்ளுபடி பண்ணவில்லை. விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணணும்னு சொன்னார்கள், கடத்தை தள்ளுபடி பண்ணவில்லை. விவசாயி இன்றைக்கி லோன் வாங்க முடியல. காங்கிரஸ் அரசாங்கத்தில் விவசாயிகளுக்கு கடன்களை தள்ளுபடி பண்ணோம், உடனே லோன் கொடுத்தாங்க. இவங்க அரசாங்கம் கடன்கள் தள்ளுபடி பண்ண பிறகு அந்த கூட்டுறவு நிறுவனத்துக்கு பணம் தரதால் இன்றைக்கி விவசாயிகள் கடன் பெற முடியல, விவசாயம் பயிர் வைக்க முடியல. இலவச மின்சாரத்தையும் இன்றைக்கி பணம் கட்ட வேண்டும் என்ற நிலையை கொண்டு வருகின்ற போது விவசாயிகள் உணவுக்கு தட்டுப்பாடு என்ற நிலை வரும். அரசாங்கத்தில் சொன்னது எதுவுமே செய்யவில்லை என்ற அரசாங்கம் மக்களுக்கு வேதனைப்படுகின்ற அளவுக்கு மின்சாரத்திலையும் ரேட்டை ஏற்றி விவசாயிகளும் பண்ண முடியாது, விவசாயம் இலவச கரண்ட் இல்லாமல் நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அந்த அரசை கண்டித்து இன்று அம்மா சோனியா காந்தி அவர்களும் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் நாட்டிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் புது அரசை கண்டித்து போராடி கொண்டிருக்கிறோம். இலவசம் கரண்ட்டையும் மீட்டருக்கு அதிகமான ரேட்டு வாங்குவது தனியார் மயமாக்கினதை திரும்பி பெற வேண்டும் என்று எங்கள் கோரிக்கையை ஏற்று நீங்கள் பெற வேண்டும். விவசாயிகளுக்கு மீட்டரை போட்டால் நம்ம செல்லில் சிம் கார்டில் போல் விவசாயியுடைய தீனி போடணும், அவங்க வந்து இன்றைக்கி தண்ணி வைக்கணும்னு சொன்னாங்கன்னா கரண்ட்டு கட் ஆகிடும். பார்த்தா செல்லில் பணம் போட்டு பணம் இருக்கிற வரைக்கும் இன்றைக்கி செல்லு வேலை செய்யும், பணம் இல்லைன்னா வேலை செய்யாது. அதே போல் மீட்ரு பொருள் பொருத்தி சுவிட்சை வச்சுட்டாங்கன்னா விவசாயிகளுக்கு தற்கொலைக்கு காரணமாக புதுச்சேரி மாநிலத்தை மாற்றாதீங்க என்று என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
வில்லியனூர் தொகுதி கோட்டை மேட்டில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, வைத்திலிங்கம் எம்பி பங்கேற்றனர். புதுச்சேரி அரசை கண்டித்து கோஷம் எழுப்பினர்.